வணக்கம். குளோரியானி, நாம் தமிழர் கட்சி. அதாவது ஏற்கனவே நம்ம வந்து விஜயோட பரப்புரையில் நடந்த ஒரு கோர சம்பவத்தை வந்து நிறைய விவரமாகவே பார்த்துட்டோம். நிறைய காணொளிகள்ல இறஞ்சி கிடக்குது. நீ இப்போ சரியா, நான் சரியா, இல்லை அவன் சரியான்ட்டு பேசி முடிச்சாச்சு. ஆனால் இந்த மாதிரி சம்பவங்களில் ஒரு மனிதாபிமானத்தின் உச்சக்கட்ட தலைவராக, ஒரு மாண்பின் தலைவராக ஒரு தலைவர் இருக்கிறாருங்கிறத உங்களுக்கு நான் வந்து தெரிவிக்க வேண்டிய ஒரு இடத்துலையே நான் இருக்கேன்னு சொல்லலாம். எல்லாரும் பார்த்துருப்பீங்க, இந்த நெஞ்சை உலுக்கக்கூடிய படு ரணகளமான ஒரு சம்பவங்கள் நடக்குது. நடக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு இதுக்கு முன்னாடி இன்னொன்று எனக்கு சொல்லணும் இந்த காணொலியில் தோணுது. இதே தமிழ் ஆளும் காணொலிக்காக அதே அந்த சனிக்கிழமை சனியன் சம்பவம் இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கிட்டே தான் தமிழ் ஆளும் காணொலிக்காக அண்ணன் என்னை வந்து எப்படி காணொலி எடுக்க வந்திருக்காங்க. அப்போது அண்ணன் வரக்கூடிய நேரத்தில் விஜய் இன்னும் வந்து பரப்புரை ஸ்பாட்டுக்கே வரல. 1 மணியோ 2 மணியோ ஆகுது, வரவே இல்லை. ஆனா அதுக்கடையில இந்த தற்குறிகள் போட்ட ஆட்டம், அண்ணன் சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு சின்ன பச்சை பிள்ளைகிட்ட சொல்லி சொல்லி மீச முளைக்காத பசங்க வரைக்கும் உட்காந்து அண்ணன் சீமான் என்ன செஞ்சாருன்னே தெரியாம என்ன செஞ்சிட்டாரு, அவரெல்லாம் ஒரு கால் தூசி அப்படியா இப்படியான்னு சீமான் ஒழிகன்னு கோஷம் போட்டாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்னடா சீமான் ஒழிகன்னு எதிர்கட்சி ஆட்கள் சொன்னா பரவாயில்ல, பண முதலைகள் அண்ணன் வருகையால அண்ணன் முதல்வரானா நமக்கு வந்து என்ன சொல்றது பணம் ஈட்ட முடியாதுங்கிற வெறுப்புல சீமான் ஒழிகன்னு சொன்னா பரவாயில்ல. மற்ற கட்சி பெருந்தலைகள் சீமான் ஒழிகன்னு ஆசைப்பட்டாங்கன்னா கூட அது இயல்பு தான். ஏன்னா சீமான் வந்தா அவங்களுக்கு கல்லா கட்ட முடியாது அப்படிங்கறதுனால. ஆனா பிஞ்சு மனசுகள்ல நஞ்ச விதைக்கிற மாதிரி மீச கூட முளைக்காத அரியா பருவ பிள்ளைகள் கூட சீமான் ஒழிகன்னு சொல்லுதே, இந்த பிள்ளைகளோட மூளைகள் இவ்வளவு வந்து ஒரு கீழ்த்தரமான மூளைகளா ஆக்கப்பட்டிருக்கே அப்படின்ட்டு வேதனைப்பட்டுட்டு நான் அந்த காணொலியில நாங்க அப்போ என்ன பேசிக்கிட்டோம்னா, இவரு இன்னும் விஜய் வந்து சேர்ற மாதிரியே இல்லை, இவரு வந்து பேசி அவர் என்ன பேசுறாருன்னு கவனிச்சுட்டு நம்ம ஒரு காணொலி அப்புறம் போடுவோம், இப்ப இந்த தருதலை கூட்டத்தோட தற்குறி பேச்சை பத்தி கொஞ்சம் போட்டுருவோம், ஏன்னா அண்ணன் சீமானை வேற இப்படியெல்லாம் பேசுதுகளே, இதுகளோட அட்ராசிட்டியை போட்டுருவோம், அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் விஜய் என்ன பேசுறாருன்னு கவனிச்சு இன்னொரு காணொலியா விஜய் பேசுறத போடுவோம், விஜய் பேசுறத வச்சு நாம என்ன பேசலான்ட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு இந்த தற்குறிகளோட இதை போடும்போது அந்த காணொலி இதுக்கு அதை வந்து அண்ணன் வந்து அந்த காணொலி சொல்ல போனா சனிக்கிழமை சாயந்தரம் வந்திருக்கணும். ஆனா அதை விட விஜய் பேசிட்டார். அப்புறம் பேசுனதை போட்டா ஒரு எஃபெக்டிவா இருக்கும், அது உடனே சென்று சேருங்கிறதுனால ரெண்டாவது பேசின காணொலியை ஃபர்ஸ்ட் ஒளிபரப்பிட்டாங்க. இது வந்து அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை போடலாம்னு நினைச்சாங்க. தற்குறிகளோட அலப்பறைகளா ஞாயிற்றுக்கிழமை போடலாம்னு நினைக்கும் போது தான் இந்த துயர சம்பவம். இந்த துயர சம்பவத்துல குளிர் காயிற மாதிரி இதை நம்ம தூக்கி போடக்கூடாது, அவங்கள போட்டு மிதிக்கிற மாதிரி பேசின அந்த காணொலியை போடக்கூடாதுன்னு அண்ணன் ஒரு நாள் காத்திருந்து இன்னைக்கு தான் போட்டாங்க. ஆனா அந்த காணொலியில நான் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேன், சீமான் ஒழிக சீமான் ஒழிக. இதுக்கு முந்தின இந்த காணொலிக்கு முந்தின காணொலியை போய் நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. முந்தின காணொலியில ஒரு பச்சை கலர் சுடிதார் போட்ட ஒரு காணொலியில நான் பேசியிருப்பேன், சீமான் ஒழிக ஒழிகன்னு சொல்றீங்களே, நீங்க சொல்ல சொல்ல சீமான் அண்ணன் உயர உயர உயர்ந்துகிட்டே போவாரு. நீங்க தான் என்ன செய்வீங்கன்னா ஒன்றும் இல்லாம போவீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய உங்க பரப்புரைகள்ல உங்களுடைய சாயம் வெளுத்து போய் நீங்க தான் ஒரு பாடாப்பட்டு ஒரு மாதிரி போயிருவீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி அமையாது, காரியம் மாறுதலாய் முடியும் அப்படின்ட்டு நான் சொன்னேன். ஆனா நான் சத்தியமா சொல்றேன், இப்படி ஒரு உயிர் பலி ஆகும், இப்படி இத்தனை உயிர்கள் பலி வாங்கப்படும், இல்ல இப்படி வந்து அநியாயமா இறந்து போகணும்னு சத்தியமா நான் நினைக்கல. நான் நினைச்சது ஒண்ணுக்கு ஒண்ணு தள்ளு முள்ளுல அந்த பவுன்சர் தூக்கி போட்டான்ல, இது மாதிரி ஏதாவது தற்குறிகள் நாலஞ்சு கைய காலை உடைச்சிட்டு கிடக்கும், அதுகளுக்கு ஒரு படிப்பினையா இருக்கும். இதை பார்த்து விஜய் கொஞ்சம் வந்து ஒரு கட்டுக்கோப்பான ஒரு சூழ்நிலையில கட்சியை வழி நடத்தலாமான்னு யோசிப்பாரு அப்படிங்கிறதுக்கு சொன்னேன். அப்படிங்கிறத வச்சோம் நீங்க சீமான் ஒளிக ஒளிகன்னு சொல்ல சொல்ல சீமானனுடைய கருத்தியல் வந்து வெளியில போய் சேரும், அண்ணனுக்கான கூட்டம் கூடி அண்ணனுக்கான ஓட்டு பெருகும், உங்களுக்கு தான் ஓட்டு குறைய வாய்ப்பு இருக்குங்கிற அந்த இதுலதான் காரியம் மாறுதலாய் முடியும்னு நான் சொன்னேன். ஆனா சீமான் ஒளிகன்னு கூவுன உங்க கூட்டத்துல நடந்த அகோர சம்பவத்தை சத்தியமா இதோட பொருத்தி பார்க்க கூடாதுதான். ஆனா என்னால சொல்லாம இருக்க முடியல. அதனால ஒரு சும்மா ஒரு அடி கோடிட்டு நான் போறேன். அதனால தேவையில்லாம மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு ஆளை ஒளிகன்னு சொல்லாங்க. சாத்தான நீங்க ஒளிகன்னு சொல்லலாம். சாத்தானிய செய்கைகள் செய்வோர் ஒளியணும், ஒளிஞ்சாதான் நாம நல்லா இருக்க முடியும். அவங்க வாழ்வாங்கு வாழ்ந்து அரசாண்டுகிட்டு இருந்தாங்கன்னா நாம இன்னும் ஒப்பாரி வச்சுட்டு தான் இருக்கணும். ஆனா ஒரு நல்ல செயல் புரியணும், நல்லது செய்யணும், மக்களை காப்பாற்றணும், இயற்கை சார்ந்து மக்களை வந்து நல்வழிப்படுத்தி இயற்கை வாழ்வாதாரத்தோட அவங்களுக்கு ஒரு உயர்ந்த பொருளாதார கட்டமைப்பை உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னு நேர்மையான ஆட்சி கொடுக்கணும் துடிக்கிற ஒரு ஆளை போய் ஒளிகன்னு சொன்னீங்க பாருங்க, அங்கதான் உங்க அழிவு ஸ்டார்ட் ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஆடாதீங்க, ரொம்ப ஆடி போயிட்டீங்கன்னா அடங்கிருவீங்க அப்படிங்கிறத திரும்பவும் இதில் சொல்லிக்கிறேன். இதுலயும் அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப மாண்பா நடந்துகிட்டாரு. எனக்கு 100% தெரியும் அண்ணன் இப்படிதான் வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறது. ஆனா அந்த மாநாடு, மலைகள் மாநாடுல ஆரம்பிக்கும் போதே அண்ணன் வந்து அதுக்கான இரங்கல்களை தெரிவிச்சிட்டாங்க. தெரிவிச்சு தன்னுடைய மாண்பு அதுலயும் வெளிப்படுத்துறாங்க. அதன் பிறகு பேட்டியின் போதும் வந்து விஜய்க்கு ஆதரவாக இது மாதிரி கூட்டங்கள்ல இதெல்லாம் நடக்கிறது சகஜம். இதுல யாரையும் குறை சொல்ல முடியாது, விஜயையும் குறை சொல்ல முடியாது, ஆளுங்கட்சி வந்து சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு சீர்கேடுன்ட்டும் நாம முத்திர குத்திட்டு போயிட முடியாது. இது மாதிரி ஆயிரக்கணக்கான எதிர்பாராத விதமாக கூடுற கூட்டங்கள்ல இது மாதிரி நடக்கிற வாய்ப்புகள் அதிகம். ஆனா இந்த அளவுக்கு நடக்காது, இது வந்து ஒரு எதிர்பாராத விஷயம்தான் அப்படின்னு பேசினாரு. எனக்கு 100% தெரியும் அண்ணன் இப்படிதான் பேசுவாங்க, விஜய்க்கு ஆதரவாக விஜய்க்கு தோள் கொடுக்கும் விதமாக தான் நிப்பாருன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நம்ம தான் நான் ஒரு 4-5 வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கேனே, அண்ணன் கொள்கை கருத்து ஒரு செயல்பாடு தப்புனா அது யாரா இருந்தாலும் திட்டி தீப்பாரு, வசை மாதிரி பொழிவாரு, கருத்தியெல்லாம் கேள்வி கேட்பாரு. உண்டு இல்லைன்னு ஓட ஓட விரட்டுற மாதிரி இந்த வாத்தியார் பெரம்பு எடுத்துக்கிட்டு விரட்டுவார் தெரியுமா, அது மாதிரி விரட்டுறது. பிடி வாத்தியாரை பார்த்தா பசங்கெல்லாம் ஓடுவாங்க. ஏன்னா பிடி வாத்தியார் கையில தான் அந்த நகம் வெட்டினதா, அந்த ஒழுக்க நெறிமுறைகளை பாதுகாக்கிற பொறுப்பு பிடி வாத்தியார்ட்ட தான் இருக்கும். அவர் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாரு. அது மாதிரி அண்ணன் உங்களுக்கு பாடம் எடுப்பாரா? அதனால எனக்கு தெரியும் அண்ணன் வந்து எந்த செயல்பாடுகளை விமர்சனம் பண்ணுவாரு, எந்த செயல்பாடுகளுக்கு ஆதரவு கொடுப்பாரு, எதிரியே ஆனாலும் அவங்களுக்கு ஒரு துன்பம் வந்துச்சுன்னா எப்படி தோள் கொடுப்பாரு, அதே தப்புனா எப்படி ரவுண்டு கட்டுவாருன்னு எனக்கு தெரியும். அதனால நான் எதிர்பார்த்த மாதிரியே எனக்குமே அப்ப அப்படிதான் இருந்தது. ஏன்னா இப்போ ஒரு துக்கமான, இப்போ வந்து யார் தப்புன்னு பாக்குற நேரம் கிடையாது. ஏன்னா நமக்கு முழுசா இன்னும் நாமளே அதை கிரகிக்க முடியல என்ன நடந்துச்சு. ஏன்னா விஜய்க்கு ரொம்ப கேஷுவலா போன மாதிரி தான் போனாரு. கடைசியா அவர் பேசும்போது என்ன சொன்னாரு, இந்த குழந்தைய ஏதோ ஒரு குழந்தையோட பேரை சொல்லி காணலப்பா தேடி கொடுத்துருங்கப்பா, எப்பா நீ தேடி கொடுத்துரு, காவல்துறை கொஞ்சம் தேடி கொடுத்துருங்க, இந்த Modi யே கச்சத்தீவை மீட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரிதான் அவர் சொன்னாரு. சரி, அது அவரோட இயல்பு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. கேஷுவலா தானே போறாரு. அப்பவே தோணுச்சு, ஒரு குழந்தை காணாம போன பதட்டம் அந்த சொல்லுல இல்லையே, ரொம்ப கேஷுவலா சொல்லிட்டு போறாரு, ஒரு பதட்டமே இல்லையேன்னு கூட நினைச்சோம். சரி, இந்த மனுஷன் இப்படிதானே அப்படின்ட்டு விட்டாச்சு. கடந்து போன பிறகு கூட தெரியாது. இது முடிக்கவும் நம்ம வந்து இதே இடையில இடையில தான் பாக்குறோம். நாம ஃபுல்லா மலைகளின் மாநாடை தான் நேரலையில பாத்துக்கிட்டு இருக்கோம். இதுல இந்த ஆளு என்ன உளறான்னு பாக்குறதுக்காக கொஞ்சம் அங்க மாத்தி இங்க மாத்தி லைட்டா பாத்துக்கிட்டு இருக்கோம். டப்புன்னு ஃபுல்லா அடுத்தது அண்ணன் இந்த ஆளு முடிக்கிற போது அண்ணன் பேசுறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. நம்ம ஃபுல்லா அதுலயே உட்காந்துட்டோம். உட்காந்து முடிச்சுட்டு இங்க பார்க்கும்போதுதான் ஐயோ குய்யோன்ட்டு ஒரே அலறல் சத்தமா இருக்குது. இவ்வளவு பெரிய கோர சம்பவம் நடந்திருக்கு. அப்பவும் அண்ணன் வந்து அடுத்த நாளே கரூருக்கு போய் தம்பி பார்க்க போறாரு. பார்க்க போகும்போதே இந்த தற்குறிகள் வந்து அண்ணனை அவ்வளோ அசிங்கமா கேள்வி கேட்கறாங்க. நீ என்னடா போய் புடுங்க போற, டேய் உங்களுக்கு ஒரு வார்த்தையில மரியாதையா பேச தெரியாத தற்குறி கூட்டம், நீங்க எல்லாம் ஒரு பெரிய மனுஷன், ஒரு கட்சியின் தலைவர், ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கருத்தியலா பேசக்கூடிய தலைவர், உங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்காகவும் வந்து குரல் கொடுத்த தலைவருங்கிறத கூட யோசிக்காம அவ்வளவு அசிங்கமா ஒருமையில கேக்குறீங்க. உங்க கன்னத்தை எல்லாம் பேக்காம விட்டது பெரிய விஷயம். அதெல்லாம் நாம் தமிழர் கட்சியோட பெருந்தன்மை அப்படின்னு தான் சொல்லணும். நீ அங்க போய் என்ன புடுங்க போறேங்க, நீ அங்க விஜய பார்க்க என்ன புடுங்குறதுக்காக விஜய பார்க்க போன, அப்படி அங்க போய் என்ன நீங்க புடுங்கிட்டீங்க? 41 உயிரை புடுங்குறதுதான் மிச்சம். நீங்க கேக்குறீங்க வந்து நாங்களும் அவ்வளவு மாநாடு போட்டிருக்கோம். இதே கோவையில இந்த வாட்டி வந்து நிறைய கூட்டம், எதிர்பார்த்ததை விட அதிகமான கூட்டம் வந்துச்சு. அங்கேயும் சில அசம்பாவிதம். ஏங்க அசம்பாவிதம் எதிர்பாராத விபத்துங்கிறது சின்ன கூட்டத்திலேயே நடக்கும், பெருங்கூட்டங்கள்ல கண்டிப்பா நடக்குமானா நடக்கும். எல்லா பாதுகாப்பு வசதியும் செஞ்சு எல்லாரும் கட்டுக்கோப்போட நின்னு இயற்கையின் சதியால கூட சில நேரம் திடீர் மின்சார வெட்டுனாலேயோ இல்ல மின் கசிவுனாலேயோ திடீர் இயற்கை பேரிடர்களாலேயோ திடீர்னு சில நேரம் ஸ்டேஜ் கவுந்து விழுந்துரும். ஏதோ ஒரு விதத்துல நம்முடைய கையை மீறி சில விபத்துகள் நடக்கும். ஆனா எந்த விபத்துக்கும் அந்த நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினர்களோ பொறுப்பாளர்களோ காரணமா இருக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் கண்டிப்பா கைமீறிய ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆனா இங்க உங்களுடைய தற்கொலை கூட்டத்தினால இந்த பலி, இந்த உயிர் பலியே கம்மின்னு சொல்ற அளவுக்கு தான் உங்க ஆட்டம். நீங்க போடுற ஆட்டத்துல நீங்களே மிதிச்சு மிதிச்சு பாதி பேரை கொல்லுவீங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுடைய ஆட்டம் இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது நீங்க அண்ணன் சீமான் அவர்களை பார்த்துக்கிட்டு நீ போய் என்ன புடுங்க போறேன்னு கேக்குறீங்க. இப்போ உங்க தலைவர் விசை நடிகன் வந்து மட்டும் இப்ப என்ன புடுங்க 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 போறாரு.
பேசாம என்ன வேலை விட தனக்கு எது வருமோ அதை செய்யணுங்க, தனக்கு வராததை செய்யக்கூடாது, அவ்வளவுதான். சரி, இருந்தாலும் அண்ணனோட மாண்பை சொல்லும் போது நாம கோவம் வர இடையில வந்துருது. அண்ணன் அப்பவும் நம்முடைய நாம் தமிழர் பொறுப்பாளர்களுக்கு கொஞ்சம் கோவம் வந்தது. இருந்தாலும் எல்லாத்தையும் இது கூல் டவுன் பண்ணி காம் டவுன் பண்ணி வந்தாங்க. அப்போ எல்லாரையும் பார்த்துட்டு போகும்போது பெற்றோர்கள் அழுறாங்க, இவனை பாக்குறதுக்கு போய் என் பையன் இப்படி மாட்டிக்கிட்டு இது பண்ணிட்டான் அப்படின்ட்டு அழுறாங்க. குழந்தைய கூட்டிட்டு போய் இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்க மேல விழுந்து அழுது என்னமா பிரயோஜனம்? யாராலுமா அந்த குழந்தைய இனிமே தர முடியும்? அப்படி இருக்குது உண்மையிலே. சிலர் மாதிரி நம்மளால ஸ்கிரீன்ல அழ முடியல, ஆனா மனசு அவ்வளோ வந்து நொந்து நொந்து தூக்கம் இல்லாம போயிருது. அந்த எப்படி அந்த பிள்ளைக்கு மூச்சு முட்டி இருக்கும், அந்த 5 நிமிஷம் 2 நிமிஷம் அந்த பிள்ளை என்ன பாடுபட்டிருக்கும். ஒரு குழந்தையோட முகம் செதஞ்சு போச்சு. அந்த குழந்தையோட அப்பா சொல்றாரு, முகம் ஃபுல்லா செதஞ்சு அப்படி நசுங்கி போயிடுச்சு அப்படின்னு. ஐயோ, அந்த நிமிஷம் அந்த பிள்ளை எப்படி துடிச்சிருக்கும், அந்த அதுதான் மண்டையில ஓடிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் யோசிக்காத விஜய் அவர்கள் அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்காரு. அண்ணன் சீமான் அவர்கள் கரூர்ல போய் மருத்துவமனையில எதையும் சட்டை பண்ணாம தம்பி வரலன்னா என்ன, ஆனா ஒரு விதத்துல உடனே விஜயால கரூர் ஆஸ்பத்திரிக்கு வர முடியுமா மருத்துவமனைக்குன்னா கண்டிப்பா வர முடியாது. இதே கூட்டம் அதையும் தெரிஞ்சுக்கிட்டு இதே அலப்பறை கூட்டம் இதே அலப்பறையை தான் பண்ணோம். இன்னும் ஒரு 80 பேர் அதுல சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உடனடியா வர முடியாதுன்னா அது வர முடியாதுதான். அதுவும் அண்ணனோட நிலைப்பாட்டுல நாங்க உறுதியா நிக்கிறோம். ஆனா எல்லாரும் சொல்ற மாதிரி திருச்சியிலே தங்கி இருந்து ஒரு நாள் 2 நாள் அந்த நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கலாம். ஊடகத்தை தனியா கூப்பிட்டு பொது வழியில சொல்ல முடியாட்டாலும் ஊடகத்தை கூப்பிட்டு தண்ணியில விளக்கம் கொடுத்திருக்கலாம், தன்னுடைய பரிதவிப்பை காட்டியிருக்கலாம். இப்படி போயிட்டு வந்துட்டாப்ல. வந்த பிறகு மீடியால கேக்குறாங்க, அப்பவும் அண்ணன் தான் சொல்றாங்க, இதுல தம்பி வர முடியாது, தம்பிக்கு பதிலாக அண்ணன் வந்துட்டு போறேன், இதுல என்ன இருக்கு, இன்னும் வந்து இந்த கூட்டத்தெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு காவல்துறையால விட எவ்வளவு தேர்ந்த ஒரு விளக்கம் தெரியுமா? இதை வந்து யாராலையும் எல்லாராலையும் எல்லாருக்கும் தோணாலும் இவ்வளவு அழகா ஒரு தலைவனா அந்த அப்பதான் அந்த எல்லாரையும் பார்த்துட்டு கலங்கி போய் வாராரு. ஆனாலும் ஊடகம்னு வரும்போது எப்பேற்பட்ட ஒரு விளக்கத்தை கொடுத்து அந்த பிரச்சனைக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு விளக்கத்தை கொடுத்து அதை எப்படி சரி பண்றது அப்படிங்கிற ஒரு நிறைவான ஒரு பதிலை கொடுக்குற ஒரு மனுஷன். கரெக்டா அவர் பேசினாரு. என்ன சொன்னாங்கன்னா, இதுல வந்து அதே தான் விஜய் தம்பி அவர்களை வந்து இதுல பெருசா குறை சொல்ல முடியாது, அவரை பார்க்க கூட்டம் கூட தான் செய்யும். காவல்துறை தரப்பு விளக்கத்தையும் அவர் ஆமோதிச்சார். ஆமா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காவல்துறை போட்டுட்டு இருக்க முடியாது. ஒரு காவல்துறை அதிகாரி சொன்னது உண்மையிலே ஒரு நியாயமான விஷயமா இருந்தது. அங்க 500 காவல்துறை அதிகாரிகளுக்கே நிக்கிறது இடம் இல்ல. ஒரு காவல்துறை அதிகாரி கூட இறந்து போயிட்டாங்களா இல்ல மயங்கிய நிலையில ஸ்ட்ரெச்சர்ல கொண்டு போன மாதிரி பார்த்ததா ஞாபகம். காவல்துறை அதிகாரிகளும் தியாகம் பண்ணியிருக்காங்க உயிரை, அப்படி சொல்ல போனா அவங்களுக்கு தான் இப்ப செலவைக்கணும் போல. அப்போ அப்படி வந்து காவல்துறை அதிகாரி 500 பேர் நிக்கிறதுக்கே அங்க இடம் இல்ல. அந்த 500 பேரை தாண்டி எல்லாரும் இதை தாண்டி காவல்துறை அங்க போட்டா யாராலையும் அங்க நிக்கவும் முடியாது. காவல்துறையும் சேர்ந்து யமலோகம் சுற்றுலா போக வேண்டியது வந்துடும். இந்த குறிப்பிட்ட மக்கள் தொகை நிக்கிற இடத்துல இவ்வளவுதான் கொடுக்க முடியும், அவங்க கொடுத்தாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அசம்பாவிதம் நடந்தா எல்லாரையும் அனுப்பதான் செய்வாங்க, அது வந்து இயற்கை இப்படிங்கிறது அதையும் அன்னை தெளிவா பேசுனாங்க. அதே மாதிரி அவர் வந்து நம்மளை விட மிகுந்த மனவேதனையில இருப்பாரு, அவருக்கு அதை சொல்ல தெரியாது, அவர் வந்து நம்மளை விட நம்மளையும் தாண்டி கட்சிக்கு இப்படி ஒரு அவப்பேர் வந்துடுச்சு, இத்தனை உயிர்கள் நம்மளை பார்க்க வந்த கூட்டம் வந்து அன்பின் நிமித்தமாக வந்து உயிரை விட்டுட்டாங்களேன்னு அவர் வேதனைப்பட்டுட்டு இருப்பாருன்ட்டு அண்ணன் விஜய் அவர்களுக்கு தோள் கொடுத்தாரு. அவர் வேதனைப்பட்டாரா, உருகுனாரா, வீட்டுல போய் குப்புறப்படுத்து தூங்குனாரா, இல்ல கத்துனாரா, கூப்பாடு போட்டாரா, யாருக்கும் தெரியாது. அவரு விமான நிலையம் போற பாடி லாங்குவேஜை பார்த்த வரைக்கும் அவர் என்ன மனநிலையில போறாருன்னே தெரியல. ஆனாலும் மானசீகமா ஒரு தம்பிக்கு இந்த டைம்ல நம்ம வந்து உளவியல் ரீதியா ஒரு ஆதரவு கொடுக்கணும், அவனுடைய மனசு என்ன குழப்பத்துல இருக்கும் அப்படின்னு தெரியாது, அந்த குழப்ப மனநிலைக்கு நாம ஒரு ஆதரவா இருக்கணும்ட்டு எந்த விஜயின் கொள்கைகளை விமர்சனம் பண்ணாரோ, எந்த விஜயின் பேச்சுக்களுக்கு எதிர்கேள்வி கேட்டு திணற அடிச்சாரோ, அதே விஜய் ஒரு உளவியல் சார்ந்த ஒரு சிக்கல்ல மாட்டிட்டு நிற்கும் போது, நான் இருக்கேன்டா தம்பி, நீ கொஞ்சம் ஆற்றுப்படுத்து, ஒன்ன பார்த்துக்கலாம், நான் இருக்கேன், நாங்க இருக்கோம், என்னுடைய தம்பி தம்பிகளும் இருக்காங்க, அவங்களும் பார்த்துப்பாங்க, நீ கொஞ்சம் இயல்பு நிலைக்கு வா அப்படிங்கிற மாதிரி அவருடைய பேட்டி இருந்தது. நீங்க எந்த சீமானை வெறுத்தீர்களோ, எந்த சீமான் ஒளிகனீர்களோ அந்த சீமான் வந்து நின்னாரு. எல்லா கட்சிகளும் தானே வந்துச்சு, எடப்பாடியாரும் தான் வந்தாரு, துணை முதலமைச்சரும் தான் வந்தாரு. அன்பில் பொய்மொழி வந்து அப்படி ஊத்து ஊத்துன்னு கண்ணீர்ல ஊத்தி நனைஞ்சாருன்னா உங்களுக்கே தெரியும், பாக்குற எல்லாருக்கும் தெரியும். 4 பேர் வந்த காட்சியும் போட்டு பாருங்க, அண்ணன் சீமான் வந்த காட்சியும் போட்டு பாருங்க, யார் உணர்வு பூர்வமா, யார் வந்து கலக்கத்தோட ச்சே இப்படி ஆயிடுச்சுன்னு வந்து நின்றுப்பானா அது அண்ணன் சீமான் அவர்களாக தான் இருக்கும். மீதி எடப்பாடியார் வந்தது அரசியல் அவியல் தான். ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் வந்ததும் விளம்பர மாடல், பகட்டு மாடல், அந்த என்னது பிண அரசியல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஏன்னா இதே ஸ்டாலின் ஐயாவும் துணை முதலமைச்சரும் நான் ஏற்கனவே உள்ள காணொலியில கேட்ட மாதிரி அவர்களுடைய வான்வழி சகாச நிகழ்வின் போது 5 பேர் நெரிசல்ல சிக்கி செத்தப்ப அவர்களுக்கு வீட்டுல போய் அவங்க துக்கம் விசாரிக்கவும் இல்லை, அந்த நிகழ்வுக்கு பொறுப்பேற்கவும் இல்லை, மன்னிப்பும் கேட்கல. ஒரு சின்ன இது கூட இது எதிர்பாராத விதமா நடந்துச்சு, இதுக்கு நாங்க பொறுப்பேற்கிறோம்னு அவங்க சொல்லலை. ஆனா இன்னைக்கு விஜய் கட்சியில இப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னா, பாத்தியா நாங்க இருக்கோம் பாத்தியா, விஜய் ஓடி போயிட்டான் பாத்தியா, விஜய் உங்களை பார்க்கவே இல்லை பாத்தியா, இவனுக்காகவா நீங்க வந்தீங்க, நாங்க பாருங்க ஓடி வரோம்னு முதலை கண்ணீரோடு நீலி கண்ணீரோட எத்தனையோ பள்ளிக்கூட கட்டடங்கள் இடிஞ்சு விழுந்தது, அதுல எத்தனையோ சில உயிர் பலி கூட நேர்ந்தது பார்த்திருக்கோம், எத்தனையோ மாணவர்களுக்கு காயம், இன்னும் உயிர் பலி வாங்கக்கூடிய நிலைமையில எவ்வளவு கல்வி கூடங்கள் இருக்கு. ஆனா எல்லா துறைகளுக்கும் ஒதுக்கப்படுவதை விட அதிகமாக நிதி ஒதுக்கப்படும் கல்வித்துறையில அத்தனை கோடிகளையும் வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கிட்டு ஒரு பள்ளிக்கூடத்தை கூட செப்பனிடாத, ஒரு பள்ளிக்கூட இடிபாடுகள்ல பிள்ளைகள் சிக்கி மாண்ட போது வராத கண்ணீர் அன்பில் பொய் மகேஷுக்கு 10 ரூபா பாலாஜியோட சேர்ந்து வருது. 10 ரூபா பாலாஜியை நீங்க பாக்கணுமே, என்ன ஒரு சோகமப்பா. அவரு வந்து கடைசியா அவரை ஈடி இழுத்துட்டு போகும்போது அழுது கமர்னாரு. அதுக்கு பிறகு மொத்தத்துல சோகமா இருக்காரப்பா. என்ன சோகம் தெரியுமா, என்னவோ அவருக்கு அண்ணன் தம்பியில யாரோ போன மாதிரி அப்படி ஒரு நடிப்பு நடிக்கிறாங்க பாருங்க. இது எல்லாமே ஆடு நனையுதுன்னு இந்த ஓநாய்கள் அழுது. இபிஎஸ் அழுறாருன்னா அதுவும் அப்படிதான். ஆடு 13 பேரை சுட்டு கொன்ன இல்ல கொல்றதுக்கு காரணமா இருந்த எடப்பாடி இந்த சாவுக்கு வந்து அழுறாருன்னா அவர் வந்து இரக்கவாதி, மனித நேயவாதி, மக்கள் மீது அக்கறையோட வர்றாருன்னு எப்படிங்க நம்ப முடியும்? டிவியில பார்த்துதான் நான் 13 பேர் சுட்டது எனக்கு டிவியை பார்த்துதான் தெரியும்னா அப்ப இவர் என்ன இதுக்கு முதல்வரா இருக்காரு? சரி, இவருக்கு தெரியாம தான் காவல்துறையும் மாவட்ட ஆட்சியரும் அவங்களா பிளான் போட்டு சுட்டுட்டாங்கன்னா அவரு இதே அழுகை, இதே கோபம், இதே பரிதாபிமானம், இதே மனிதாபிமானம் இருந்துருச்சுன்னா, உண்மையிலே மக்கள் மேல அக்கறை இருந்துச்சுன்னா, எனக்கு தெரியாம எப்படிடா நீங்க ஷூட்டிங் ஆர்டர் போடுவீங்கன்ட்டு மாவட்ட ஆட்சியரை வீட்டுக்கு அனுப்பியிருக்கணும். ஷூட் பண்ண எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கணுமா இல்லையா? அந்த 13 பேர் வீட்டுக்கு இதே எடப்பாடியார் போனாரா? ஜெரால்டு பெனிக்ஸ் இறப்பு, அதுக்கு இந்த நடப்பு ஆட்சியில யாராவது, அதாவது எடப்பாடியார் போனாரா? போகல. அப்போ திமுக தையத்தக்கான் குறிக்கிறது, கனிமொழி அவர்கள் போறது என்ன, அப்புறம் பாஜக தமிழிசை சவுந்தரராஜன் போறது என்ன? அதாவது எதிர்கட்சியில ஒரு இளவு விழுந்துச்சுன்னா அந்த இளவை வச்சு அவியல் பண்றதுக்குன்னே இருக்கிறது தான் இந்த திமுக, அதிமுக, பாஜக அப்படிங்கிறது இதுல சரியா சொல்றேன். ஆனா எந்த கட்சி பேதமும் இன்றி எதிரிக்கே ஒண்ணுனாலும் ராகுல் காந்திக்கு ஒண்ணா அவர் குரல் கொடுப்பாரு, சவுந்தரராஜனை வசப்படுறாங்களா அதுக்கும் குரல் கொடுப்பாரு. அடுத்தது திமுக ஸ்டாலின் அவர்களை பாட கட்டி படுற மாதிரி பாட கட்டி நாய்க்கு கழுத்துல அவரோட போட்டோ போட்டு செருப்பால அடிக்கிறாங்களா அதுக்கும் குரல் கொடுப்பாரு. நாளைக்கு எடப்பாடிக்கு ஒண்ணுனா அதுக்கும் குரல் கொடுப்பாரு. இப்படி எதிரிகளுக்கு ஒண்ணுனாலும் நியாயமான விஷயத்துக்கு குரல் கொடுப்பாரு. அதை வச்சே சொல்லலாம், இங்க நீலி கண்ணீர் முதலை கண்ணீர் வடிக்காத ஒரே ஆத்மா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தான்.